கீழடி அகழாய்வின் மூன்றாம் கட்ட அறிக்கை தயாரிப்புக்கு ஓய்வு பெற்ற தொல்லியல் கண்காணிப்பாளர் பி எஸ் ஸ்ரீராமனை இந்திய தொல்லியல் துறை A S I நியமித்திருப்பது பெரும் சர்ச்சையையும் ஆழ்ந்த கவலையையும் கடுமையான விமர்சனங்களையும் கிளப்பியுள்ளது. இது வெறும் நிர்வாக முடிவு அல்ல, கீழடி கண்டுபிடிப்புகளின் அறிவியல் நம்பகத்தன்மையை சிதைத்து திராவிட வரலாற்று பதிவை மறைக்கும் ஒரு திட்டமிட்ட சித்தாந்த ரீதியான சூழ்ச்சி என பலரும் கருதுகின்றனர். இது பிராமண இந்துத்துவ வரலாற்று பதிவுக்கு எதிரான ஒரு சவாலாகவே பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி அகழாய்வுகள் கிலோமீட்டர் ஆறாம் நூற்றாண்டு அல்லது அதற்கும் முந்தைய ஒரு மேம்பட்ட நகரமயமாக்கப்பட்ட தமிழ் சமூகத்தை வெளிப்படுத்தின. இங்கு நன்கு திட்டமிடப்பட்ட நகரக் குடியிருப்புகள், ஒரு ஆரம்பகால எழுத்து முறை, தமிழ் பிராமி, அதிநவீன வடிகால் மற்றும் மட்பாண்ட அமைப்புகள் கண்டறியப்பட்டன. வேத சடங்குகள் அல்லது ஆரிய கலாச்சாரத்தின் எந்த அறிகுறிகளும் இங்கு இல்லை. இந்த கண்டுபிடிப்புகள் தமிழ் அறிஞர்களும் திராவிடச் சித்தாந்திகளும் நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்ததை உறுதிப்படுத்தின. அதாவது தமிழ் நாகரிகம் தனித்துவமானது, நகரமயமாக்கப்பட்டது, தொன்மையானது. இது இந்துத்துவவாதிகள் இந்திய அடையாளத்தின் மையமாக கருதும் சமஸ்கிருத வேத நாகரிகத்தை விட பழமையானதாகவோ அல்லது சமகாலத்ததாகவோ இருக்கலாம். இந்திய தொல்லியல் துறையின் கீழ் கீழடி அகழாய்வின் முதல் இரண்டு கட்டங்களுக்கு தலைமை தாங்கிய தொல்லியல் ஆய்வாளர் கே. Amarnath Ramakrishna தனது கண்டுபிடிப்புகளின் முக்கியத்துவத்தை குறைக்க மறுத்ததால் தலைப்புச் செய்தியானார். அவரது அறிக்கைகள் கீழடியின் தொன்மையும் நகரச் செழுமையும் ஆளும் பாஜக மற்றும் அதன் சித்தாந்த மூலமான ஆர் எஸ் எஸ் ஆல் ஊக்குவிக்கப்பட்ட வேத மைய வரலாற்றிற்கு சங்கடமானவை என்பதை தெளிவுபடுத்தின. மேற்கொண்டு ஆய்வுக்கு ஆதரவளிப்பதற்குப் பதிலாக இந்திய தொல்லியல் துறை அவரது அறிக்கையை மாற்றி எழுதச் சொன்னது. அவர் அழுத்தத்திற்கு பணிய மறுத்தபோது அவர் தமிழ்நாட்டிலிருந்து நொய்டாவுக்கு உடனடியாக மாற்றப்பட்டார். இந்த அதிகாரத்துவ தண்டனை பிராமண வேத அச்சுக்கு வெளியே நிற்கும் ஒரு தமிழர் நாகரிகப் பதிவை சட்டப்பூர்வமாக்குவதைத் தடுக்கும் அடிப்படை சித்தாந்த நோக்கத்தை வெளிப்படுத்தியது. பி எஸ் ஸ்ரீராமன் இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் ஓய்வு பெற்றவர். அவர் இரண்டாயிரத்து பதினேழு இல் கீழடி அகழாய்வின் மூன்றாம் கட்டம் எந்த குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகளையும் தரவில்லை என்று கூறி நிராகரித்திருந்தார். முரண்பாடாக ஸ்ரீராமனின் இந்த அறிக்கையே சென்னை உயர் நீதிமன்றம் தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறையை T N S D A அகழாய்வுப் பணிகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட வழிவகுத்தது. இது ஒரு சார்புடைய மத்திய அதிகாரத்திடமிருந்து மாநில நிறுவனம் கட்டுப்பாட்டை மீட்டெடுத்த ஒரு முக்கியமான தருணம்.
இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அகழாய்வு முடிந்து ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு தளத்தின் முக்கியத்துவத்தை ஏற்கனவே நிராகரித்த ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி ஏன் புதிய அறிக்கை எழுத மீண்டும் கொண்டுவரப்படுகிறார்? இரண்டாயிரத்து பதினேழில் ஸ்ரீராமன் முக்கியமான எதுவும் இல்லை என்று முடிவு செய்திருந்தால் இப்போது அவர் என்ன புதிய விளக்கத்தை அளிக்க முடியும்? இந்த நியமனம் தீவிரமான கேள்விகளை எழுப்புகிறது. ஏன் தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறையையோ அல்லது கள நிபுணர்களையோ ஆவணப்படுத்த அனுமதிக்கவில்லை? தளத்தின் முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பிட்ட ஒரு குரலை ஏன் மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும்? அமரநாத் இராமகிருஷ்ணனின் அறிக்கை ஏன் மறைக்கப்பட்டது? ஸ்ரீராமன் கண்டுபிடிப்புகளை மறைத்து இந்துத்துவ சித்தாந்த கட்டமைப்புடன் ஒத்துப்போகும் ஒரு மாற்றுப்பதிவை உருவாக்கவே கொண்டுவரப்படுகிறார் என்பதே ஒரே தர்க்க ரீதியான முடிவு. பாரதிய ஜனதா கட்சியும் அதன் தொடர்புடைய கலாச்சார அமைப்புகளும் ஆர் எஸ் எஸ் மற்றும் வி எச் பி போன்றவை நீண்ட காலமாக ஒரு ஒருங்கிணைந்த சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட வேதமய இந்திய வரலாற்றுப் பதிவை ஊக்குவித்து வருகின்றன. அவர்களின் சித்தாந்த நோக்கம் இந்தியாவை வேதங்கள், சமஸ்கிருதம் மற்றும் ஆரிய நாகரிகத்தால் பிணைக்கப்பட்ட ஒரு பண்டைய இந்து தேசமாக சித்தரிப்பதாகும். இந்த கதை கீழடி போன்ற தனித்துவமான வேதமற்ற நாகரிகங்களுக்கு இடமளிப்பதில்லை. உண்மையில் ஒரு மதச்சார்பற்ற, எழுத்தறிவு பெற்ற பிராமணரல்லாத நாகரிகம், வேத கட்டமைப்புகளுக்கு வெளியே மேம்பட்ட அறிவு அமைப்புகள், ஆரிய குடியேற்றங்களுக்குச் சமமான அல்லது பழமையான ஒரு கலாச்சாரம் போன்ற கண்டுபிடிப்புகள் இந்துத்துவ வரலாற்றின் அடித்தளங்களை ஆழமாக அசைக்கின்றன. எனவே திராவிட அடையாளம் மற்றும் சாதி எதிர்ப்பு பகுத்தறிவு மரபுகளை வலுப்படுத்தும் வரலாற்று ஆதாரங்கள் சங்கடமானவை மட்டுமல்ல, அவர்களின் சித்தாந்த திட்டத்திற்கு ஆபத்தானவையாகவும் பார்க்கப்படுகின்றன. தமிழர்களுக்கு கீழடி ஒரு தொல்லியல் தளம் மட்டுமல்ல, அது கலாச்சார எதிர்ப்பின் சின்னம், அடையாளத்தின் ஆதாரம் மற்றும் வடக்கின் திணிப்புகளிலிருந்து சுதந்திரமாக இருந்த ஒரு புகழ்பெற்ற பகுத்தறிவு மதச்சார்பற்ற நாகரீகத்தின் வாழும் ஆதாரம். திராவிட இயக்கம் வரலாற்று ரீதியாக சாதி அடிப்படையிலான பிராமண ஆதிக்கம், இந்தி அல்லது சமஸ்கிருத கலாச்சாரத் திணிப்பு மற்றும் தமிழர்களின் பங்களிப்பை அழிக்கும் வரலாற்றுத் திரிபு ஆகியவற்றுக்கு எதிராக நின்றுள்ளது. ஸ்ரீராமனின் நியமனம் தமிழர் பாரம்பரியத்தின் மீதான தாக்குதலாகவே பார்க்கப்படுகிறது. இது வடக்கின் ஆதிக்கம், பிராந்திய வரலாறுகளை அழித்தல் மற்றும் புனையப்பட்ட மத ரீதியாக தூண்டப்பட்ட கட்டுக்கதைகளை திணித்தல் பற்றிய நீண்டகால தமிழர் கவலைகளை எதிரொலிக்கிறது.
மத்திய அரசுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையிலான சமமற்ற அதிகார சமநிலை மற்றும் மோடி ஆட்சியின் வளர்ந்து வரும் சர்வாதிகாரப் போக்குகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இராமகிருஷ்ணன் போன்றோரின் அறிக்கைகள் புதைக்கப்படலாம், சித்தாந்த ரீதியாக ஒத்துப்போகும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் கண்டுபிடிப்புகளை மாற்றி எழுதலாம், வரலாறு வெளிப்படையாக திரிபுபடுத்தப்படலாம் என்ற உண்மையான ஆபத்து உள்ளது. இது வெறும் நிர்வாக விஷயம் அல்ல, ஒரு கலாச்சார அவசர நிலை. தமிழ்நாடு அரசு கீழடி அகழாய்வு அறிக்கைகள் அனைத்தையும் முழுமையாக வெளியிடக் கோர வேண்டும். தொல்லியலின் அரசியல் மயமாக்கலை வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் பாரம்பரிய தளங்கள் மீதான தனது கூட்டாட்சி உரிமைகளை நிலைநிறுத்த வேண்டும். அறிஞர்கள், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் ஊடகங்கள் இந்த வரலாற்றுத் திரிபுக்கு எதிராக ஒன்றிணைந்து நிற்க வேண்டும். பி எஸ் ஸ்ரீராமனின் நியமனம் ஒரு கேள்விக்குரிய நிர்வாக முடிவை விட அதிகம். இது இந்தியாவின் நாகரீக பதிவை மீண்டும் எழுதவும், தமிழர்களின் தனித்துவத்தை அழிக்கவும், ஒரு ஒற்றை பிராமண உலகக் கண்ணோட்டத்தை ஊக்குவிக்கவும் திட்டமிட்ட ஒரு முயற்சி. சித்தாந்தப் போரின் இந்த யுகத்தில் கடந்த காலத்தை கட்டுப்படுத்துவது எதிர்காலத்தை கட்டுப்படுத்துவதற்கு மையமாகிவிட்டது. கீழடி அந்த போரின் முன்வரிசை. தமிழர்கள் பின்வாங்கக்கூடாது. இந்த வரலாற்று திரிபுக்கு எதிராக குரல் கொடுங்கள். கீழடி கண்டுபிடிப்புகளின் உண்மையான முக்கியத்துவத்தை பாதுகாப்பதில் ஒன்றிணைந்து செயல்படுங்கள்.